தமிழ் மாதிரி அப்படி தமிழ் இப்படி பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ் வரலனாலும் கஷ்டப்பட்டு அந்த தமிழை பேசுறார். எதுக்கு தமிழ் மக்களை ஏமாத்துறீங்க?
வணக்கம் சென்னை. நீர் உயரா மேல் உயரும், மேல் உயரா குடி உயரும்.
தமிழ்நாட்டுக்கு இந்த பட்ஜெட்ல ஒதுக்கப்பட்டது என்ன? இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக நலனுக்காக என்ன ஒதுக்கிறீங்க? ஒரு ஒத்த ரூபாய் சொல்ல முடியுமா? பட்ஜெட்டில் அந்த வார்த்தைகளை தேடனா கூட கிடைக்காது. எய்ம்ஸ்னு சொன்னாங்களே, இந்த செங்கல் தான் அங்கே இருக்குது, வேற எதுவுமே அந்த மருத்துவமனையே அங்கே கட்டப்படவில்லை என்று சொல்லி இவ்வளவு விமர்சனம் செய்த பிறகு கூட ஒவ்வொரு ஆண்டும் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுகிறது. எய்ம்ஸ் இது வரைக்கும் கட்டப்படலை. இவங்க இன்னும் கூட திருந்தாத ஒரு நிலை தான் இருக்கு. இவங்க வந்தவங்க திருந்தி வந்திருப்பாங்கன்னு பார்த்தோம், திருந்தி வரல. அதே மாதிரி அதே பாசிச சிந்தனையோடு தான் திரும்பி வந்திருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இவங்களுடைய சூழல். இப்போ கூட பீகாரு ஆந்திரா, ஆந்திரா பீகார், இப்படி தான் அவங்களுடைய அந்த அரசியல். செய்தியும் சிந்தனையும் என்ற தலைப்பின் கீழே பல செய்திகளை தொடர்ந்து நாம் அலசி வருகின்றோம். அந்த அடிப்படையில் தற்போது வெளியாகி இருக்கக்கூடிய இந்திய ஒன்றிய அரசுடைய பட்ஜெட் இப்பொழுது அது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறியிருக்கிறது. இந்த பட்ஜெட் சில பாசிட்டிவ் கருத்துக்களை சொல்கிறது என்று சொல்லி அதையும் சிலர் ஆதரித்து பேசக்கூடிய ஒரு சூழல் இருந்து கொண்டிருக்கிறது. பொதுவாகவே ஆளக்கூடிய பாசிச பாஜக அரசை பொறுத்தவரை அவர் கார்ப்பரேட்டுகளுக்கு ஆனவர்கள், அதானி அம்பானி போன்றவர்கள் எதை கட்டளை இடுகின்றார்களோ அவர்களுக்கு ஏற்ப தங்களுடைய ஒவ்வொரு அதிகாரங்களையும் பயன்படுத்தி கொண்டிருப்பவர்கள் என்பது கடந்த காலங்களிலே பல முறை நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த பட்ஜெட் கூட அதானி அம்பானியை கருத்தில் வைத்துத்தான் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ஏழைகளுடைய இரத்தத்தை அட்டை பூச்சி போல உறிஞ்சக்கூடிய அளவிற்கு கடந்த காலங்களிலே இந்த பாசிச சித்தாந்தம் இருந்திருக்கிறது. பொதுவாகவே ஒரு நாட்டினுடைய பொருளாதார கொள்கை என்பது தொழில் வளம், தொழில் வளர்ச்சி, மனித மேம்பாடு, வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருதல், தனிநபர் வருமானம், அந்நிய முதலீடு என்று சொல்லி பல வரிசையின் கீழே ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தை அதனுடைய வளர்ச்சி பாதையை நோக்கி கொண்டு செல்வார்கள். இப்படி கொண்டு செல்லப்பட்ட பிறகுதான் வரி வசூல் என்பது ஒரு தனிநபர் வருமானம் இருக்கணும், வேலை வாய்ப்பு திண்டாட்டங்கள் இல்லாத ஒரு சூழல் இருக்கணும். இந்த மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்பட்டு அந்நிய முதலீடுகள் எல்லாம் அந்த நாட்டிலே கொண்டு வரக்கூடிய அளவிற்கான வேலைப்பாடுகள் செய்யப்படணும். அதற்கு பிறகு அந்த வரி வசூல் என்பதில் எல்லாருமே மனமும் வந்து அந்த வரி கொடுக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். இப்படி வரி வசூல் செய்து அந்த நாட்டு மக்களுக்காக, நாட்டு நலனுக்காக அந்த நாட்டுடைய அரசு செலவு செய்ய வேண்டும். ஆனால் பொதுவாகவே நாட்டு மக்களை வஞ்சித்து அவர்களுடைய இரத்தத்தை உறிஞ்சிதான் பாசிச அரசு செயல்படும் என்பதை கடந்த காலங்களில் பல நிகழ்வுகள் மூலமாக நாம் அறிந்திருக்கிறோம். இப்போ இந்த பட்ஜெட் பீகார் ஆந்திரா, ஆந்திரா பீகார், அஸ்ஸாம், உத்தரகாண்ட் இப்படின்னு சொல்லி தான் இந்த மொத்த பட்ஜெட்டுமே சுத்தி கொண்டிருக்கிறது. என்ன பட்ஜெட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நோக்கம் என்ன?
மக்களை காக்க வேண்டும், மக்களுக்கு தேவையானதை அறிவிக்க வேண்டும், மக்களுக்கு உதவ வேண்டும் என்ற அந்த சிந்தனை அதில் இருக்கிறதா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த பட்ஜெட்டுடைய அந்த வாசிப்புகளை எடுத்து பார்த்தாலே நமக்கு தெரியும். நீ காங்கிரஸ் அரசு சில விஷயங்களை சொல்கிறாங்க, எங்களுடைய பட்ஜெட்டை அவர்கள் காப்பி அடித்து விட்டார்கள், அவங்களுக்கு ஒன்றுமே தெரியல, எல்லாமே காப்பி பேஸ்ட்ன்ற அளவுக்கு எங்களிருந்து நிறைய காப்பி அடிச்சிருக்கிறாங்க, அது எப்படி அவங்க அமல்படுத்த போகிறாங்க, எப்படி செய்ய போகிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. நான் கடந்த காலங்களில் கொரோனா நேரங்களில் கூட நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. சிறு குறு தொழில்கள்லாம் நசுங்கி போயிருந்த சூழ்நிலையில் அவர்களுக்கு நாங்கள் பல லட்சங்கள் உதவி செய்வோம் என்று சொல்லி நல்ல அந்த வடை சுடுறத அந்த படம்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னாக்கா அந்த நேரங்களில் தான் அதிகமாக போச்சு. இவங்க நிறைய வடை சுடுவாங்க, ஆயிரம் கோடி அங்கே தரோம், ஆயிரம் கோடி இங்கே தரோம்னாங்க. எல்லாம் பார்த்தா அதுக்கப்புறம் வடை சுடுற கதையாக மாறிவிட்டது. அதுபோல் இன்னைக்கு ஒரு லட்சம் ரூபாய் தருவோம் என்று சொல்லி சொன்ன காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கையிலிருந்து காப்பி அடித்து இன்னைக்கு மாதம் ஐந்தாயிரம் ரூபாய் மக்களுக்கு தர மாதிரியான ஒரு சூழல் இருப்பதாக இன்னைக்கு நிதி அமைச்சர் சொல்கிறாங்கன்னா இது எந்த அளவுக்கு சாத்தியம், எந்த அளவுக்கு கொடுக்க போகிறாங்க, எதை செய்ய போகிறாங்க என்பது நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி. ஏன் என்று சொன்னார், உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல மோடி பேசினார் ஆந்திராவில். என்ன பேசினாரு? போலாவரம்னு ஒரு திட்டம் இருக்கு. இந்த போலாவரம் திட்டத்தை பற்றி மோடி வந்து அங்கே பேசுகின்ற போது அவர் சொன்னது என்னன்னா, ஏடிஎம்ஐ பயன்படுத்தி மக்களுடைய பணங்களை எல்லாம் இவங்க கொள்ளையடிப்பது மாதிரி இந்த போலாவரம் திட்டத்தை பயன்படுத்தி கொள்ளையடிக்கிறார்கள், மக்களுடைய விவசாயிகளுடைய முதுகுகளை குத்துறது இது. எப்போ பேசினாங்க? ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல. எதுக்கு நம்ம இந்த ஆந்திரா பீகார் ஆந்திரா பீகார்னு பட்ஜெட் வந்ததுன்னு சொல்கிறோம்னாக்கா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பட்ஜெட்டில் நிர்மலா சீதாராமன் அவங்க சொல்லும்போது நிதியமைச்சர் சொல்கிறாங்க, போலாவரம் திட்டத்தை முழுமையாக முடிக்க அரசு உறுதி எடுக்கிறது. இப்போ ஆந்திராவை கவனம் செலுத்தி ஆகணும், பீகாரில் கவனம் செலுத்தி ஆகணும். ஏன்னா ஆட்சி கட்டில இப்போ நம்ம அமர்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இவங்க ரெண்டு பேர் தான். ஒரு பக்கம் நிதிஷ்குமார் இருக்காங்க, இன்னொரு பக்கம் சந்திரபாபு நாயுடு இருக்காங்க. ரெண்டு பேரும் ரெண்டு காலையும் உடைச்சி கையில் வச்சிருக்கிறாங்க. அவங்க அந்த காலை எடுத்துட்டார்கள் என்று சொன்னால் நாற்காலி சரிஞ்சிடும். அப்போ இதை கவனத்தில் கொண்டு தான் நாட்டு மக்களை எல்லாம் ரெண்டாவது தள்ளிட்டு மக்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாம் ஓரம் கட்டிட்டு தான் இன்னைக்கு பட்ஜெட் அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. உதாரணத்துக்கு இன்னைக்கு ஒரு ஆசிரியர் எப்படி இருக்கணும், என்ன மாதிரி இருந்தால் ஒரு ஆசிரியரை நம்ம வரவேற்போம். ஒரு படிக்காத மாணவர் இருக்கிறார், படிக்காத மாணவர் மேலே அந்த ஆசிரியர் கவனம் செலுத்துவார். ஒரு படிக்கக்கூடிய மாணவர் இருப்பார், அவர் இன்னும் நல்ல முறையில் பள்ளிக்கூடத்துக்கு பேர் வாங்கி தர வேண்டும் என்று சொல்லி அவர் மீது கவனம் செலுத்துவார். நடுத்தர மக்கள் இருப்பாங்க, இவங்களை படிக்க வைக்கிறக்கூடிய அளவுக்கான ஒரு நிலைகளை எல்லாம் ஆசிரியர் கவனம் செலுத்துவார். இவரை ஒரு நல்ல ஆசிரியர்னுவோம். படிக்காத மக்களை படிக்க வைக்கணும், நடுத்தரத்தில் உள்ளவங்களை நல்லா படிக்க வைக்கணும், நல்லா படிக்கிறவங்களை பள்ளிக்கூடத்தில் மாவட்டத்தில் முதலிடம் வரக்கூடிய அளவிற்கு அவர்களை ஊக்குவித்து கொண்டு வரவர் ஒரு நல்ல ஆசிரியர்னுவோம். ஆனால் சில ஆசிரியர்கள் இருப்பாங்க, படிக்காதவங்களை ஓரங்கட்டுறது, படித்தவனை மட்டம் தட்டுறது, நடுத்தர மக்களையும் கவுத்து விடுறது, தனக்கு தேவையான ஒரு மாணவனை மட்டும் எடுத்து கவனித்தார் என்று சொன்னால் இவர் ஒரு நல்ல ஆசிரியர் என்று சொல்லுவோமா?
அப்போ ஒரு நாட்டினுடைய அரசாக இருக்கக்கூடியவர்கள், நாட்டுடைய நலனில் அக்கறை செலுத்தக்கூடியவங்க, கீழே நிலையில் உள்ள மக்களை உயர்த்துவதற்கு என்ன செய்யணும், நல்ல நிலையில் உள்ளவங்களை நல்ல நிலையில் வைப்பதற்கு என்ன செய்யணும் செய்யணும், வளர்ந்த மாநிலங்களை வளர்ந்த மாநிலங்களை இன்னும் வளர்வதற்கு என்ன செய்யணும் செய்யணும். இது செய்யப்பட்டிருக்கா பட்ஜெட்டில்? இதெல்லாம் கிடையாது. இந்த நாட்டு மாநில மக்கள் இன்னும் வந்து விளிம்பு நிலையில இருக்கிறாங்க, இவங்களை முன்ன இப்படியெல்லாம் பட்ஜெட் அங்கே போடப்படலை. பட்ஜெட் போடப்பட்டதுடைய அடிப்படையை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஆந்திரா பீகாரை விட்டா இன்னைக்கு நம்முடைய ஆட்சி கவிழ்ந்து விடும் என்ற அந்த அச்சத்தின் காரணமாக அதிகமாக அங்கு கவனம் செலுத்தப்படுகிறது. அப்ப தமிழகம் இருக்கிறது. தமிழகம் எங்க இருக்கிறது? இந்தியாவில் தான் இருக்கிறது. இந்தியாவுடைய ஒன்றிய பட்ஜெட் என்று சொன்னால் தமிழகம் அந்த பட்ஜெட்டில் அடங்கணும். அப்போ தமிழகம் பட்ஜெட்டில் அடங்குகிறது என்று சொன்னால் தமிழகத்துக்கு என்ன பட்ஜெட்டில் பேசப்பட்டிருக்கு? பேச வேண்டிய தேவை இருக்குதா இல்லையா? ரெண்டாயிரத்தி பதினெட்டில் எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டு வருவோம் என்று சொல்லி ஒரு திட்டம் கொண்டு வரப்பட்டது. ஒவ்வொரு தடவையும் எய்ம்ஸ் என்ன ஆச்சு, எய்ம்ஸ் என்ன ஆச்சு, எய்ம்ஸ் என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க. கடந்த சட்டமன்ற தேர்தலில் கூட ஒரு செங்கல் எடுத்துக்கிட்டு எய்ம்ஸ்னு சொன்னாங்களே, இந்த செங்கல் தான் அங்கே இருக்குது, வேற எதுவுமே அந்த மருத்துவமனையே அங்கே கட்டப்படவில்லை என்று சொல்லி இவ்வளவு விமர்சனம் செய்த பிறகு கூட ஒவ்வொரு ஆண்டும் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுகிறது. எய்ம்ஸ் இது வரைக்கும் கட்டப்படலை. இங்கே சென்னையில் மெட்ரோ ரயில் திட்டம் கொண்டு வரப்பட்டு சென்னை வந்து இன்னைக்கு மெட்ரோ மையமாக மாறி இருக்கிறது. இன்னும் இதை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்வதற்காக இரண்டாம் கட்டம், அடுத்த கட்டம் என்ற மெட்ரோ அந்த பணிகள் எல்லாம் விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. மெட்ரோவிற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் கோரிக்கை வைக்கப்படுகிறது, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கோரிக்கை வைக்கப்படுகிறது. ஒவ்வொரு பட்ஜெட் நேரத்திலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கோரிக்கை வைக்கப்பட்ட மாதிரி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலும் கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. என்ன செய்திருக்கிறது அரசு? சென்னை என்பது இந்தியாவில் ஒரு முக்கியமான ஹார்ட் ஆஃப் the city, வளரக்கூடிய மாநகரமாக இருக்கக்கூடிய சென்னை விஷயத்தில் இந்திய அரசு செய்தது என்ன? மெட்ரோவுக்கான ஒரு பொருளாதாரம் தேவை. நீங்கள் ரொம்ப வருடமாக அதற்கு எந்த ஒரு பொருளாதாரத்தையும் தர மாட்டேங்கிறீங்க, அதுக்கு தேவை இருக்கிறது என்று சொல்லி தொடர்ச்சியாக கோரிக்கை வைக்கப்படுகிறது. புறக்கணிக்கப்படக்கூடிய ஒரு சூழல். அதை பற்றி பேசவே இல்லை, அதை பற்றி வார்த்தை கூட இல்லை. இந்த தடவை இல்லை, அடுத்த தடவை நாங்கள் இவ்வளோ ஒதுக்க போறோம், ஏதாவது ஒன்று இருக்கணும்ல. சுத்தமாக முழுமையாக அதை ஓரம் கட்டக்கூடிய ஒரு நிலை. கோயம்புத்தூர்ல மெட்ரோ ரயில் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி தமிழகம் சார்பாக கோரிக்கை வைக்கப்படுகிறது. கோயம்புத்தூர்ல ஓட்டு வேணும், கோயம்புத்தூருடைய மக்களுடைய வாக்கு வேணும், கோயம்புத்தூர்ல சட்டமன்ற உறுப்பினர் வேணும், கோயம்புத்தூர்ல பாராளுமன்ற உறுப்பினராக எங்களை நீங்கள் ஆக்குங்கள் என்றெல்லாம் கோரிக்கை வைத்தவர்கள் கோயம்புத்தூர்ல மெட்ரோ வேண்டும் என்று ஒரு கோரிக்கை அரசு வைக்கின்ற போது ஒன்றிய அரசு என்ன செய்யணும்? அங்க அதை கவுத்து போட்டு போகக்கூடிய நிலைமை. அதாவது எங்களுக்கு வாக்களிக்கவில்லை என்று சொன்னால் அந்த மாநில மக்களையே நாங்கள் புறக்கணிப்போம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கான ஒரு நிலையை இவங்க ஏற்படுத்துறாங்களா இல்லையா? அதே மாதிரி வெள்ள பாதிப்புகள், பேரிடர்கள் ஏற்படுது. இந்த பேரிடர்கள் ஏற்படும் போது எல்லா இந்தியாவில் பல மாநிலங்களில் பேரிடர் ஏற்படும். கடந்த டிசம்பர் மாதம் சென்னையிலும் தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி போன்ற மாவட்டங்கள்லாம் பெரிய அளவுக்கு பல்லாயிரம் கோடி ரூபாய் பாதிப்பு. தூத்துக்குடி மாவட்டம்லாம் பெரிய அளவுக்கு பல ஊர்கள் அழிந்து போகக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய பாலமே அடித்து செல்லக்கூடிய அளவுக்கான கடுமையான பாதிப்பு. அப்போ அந்த மக்கள் எல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில அரசு முறையிடுகிறது. அப்போ அந்த நேரங்களில் கூட நிதியமைச்சர் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு வந்திருந்தாங்க. அவங்க வழிபாட்டு தலத்துக்கு போகக்கூடிய பாதைகள் எல்லாம் இப்படி இருக்கிறதெல்லாம் விமர்சனம் பண்ணிட்டு போனாங்க. இதையெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்று சொன்னாங்க. அதற்கு பிறகு அதெல்லாம் சரி செய்யப்பட்டிருக்கிறது. எதுக்கு பொருளாதாரம் வேணுமே, யார் தரணும்? ஒன்றிய அரசு தரணுமா இல்லையா? வரி வசூல் செய்யப்படுகிறது. வரி வசூல் என்பது எதற்காக? ஒரு நாட்டு மக்களுடைய நலனுக்காகத்தான் அது பயன்படுத்தப்படணும். அதுலேயும் நீங்கள் ஜிஎஸ்டி வரியை வசூல் பண்ணுறாங்க, அதுலேயும் பல குளறுபடிகள் இருக்கிறது. இப்போ கூட இந்த சங்கி குரூப் என்ன பண்ணுறாங்கன்னா ஐம்பதாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க. அதாவது நம்ம கிட்ட இருந்து வசூலை வாங்கி பல லட்சம் கோடி ஜிஎஸ்டியாக வசூல் செய்து, அதில் குறிப்பாக எடுத்தீங்கன்னு சொன்னாக்கா நாலு புள்ளி ஜீரோ ஏழு பதினைந்தாவது நிதி அறிக்கை குழு கொடுத்த அடிப்படையில் ஜிஎஸ்டி வசூல் பண்ணதையெல்லாம் மாநிலங்களுக்கு பிரித்து தருவாங்கல்ல, அதை வந்து கொடுத்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எவ்வளோ கொடுக்குறீங்க, அதில் எவ்வளோ அநியாயம் இருக்குது, எவ்வளோ அக்கிரமம் இருக்குது, அதில் வசூல் செய்யக்கூடியதில் எவ்வளோ முறைகளை நமக்கு தர வேண்டியதெல்லாம் ஏமாற்றப்படுகிறது, அது வேற பக்கம். இந்த பட்ஜெட்டில் தமிழகத்தை பற்றி பேசுனது என்ன? போகிற இடம்லாம் மோடியை பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் மாதிரி அப்படி தமிழ் இப்படி பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா செத்தே போச்சு. தமிழ் வரலனாலும் கஷ்டப்பட்டு அந்த தமிழை பேசுகிறார். எதுக்கு தமிழ் மக்களை ஏமாத்துறீங்க?
வணக்கம் சென்னை, வணக்கம் தமிழ்நாடு. நீர் உயரா மேல் உயரும், மேல் உயரா குடி உயரும்.
தமிழ்நாட்டுக்கு இந்த பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்டது என்ன? இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக நலனுக்காக என்ன ஒதுக்கிறீங்க? ஒரு ஒத்த ரூபாய் சொல்ல முடியுமா? பட்ஜெட்டில் அந்த வார்த்தைகளை தேடனா கூட கிடைக்காது. தமிழ்நாடு என்று சொல்லியோ தமிழ் என்று சொல்லியோ எந்த தேடலை நீங்கள் தேடினாலும் இன்னைக்கு பட்ஜெட்டில் அந்த வார்த்தைகள் கூட வராத அளவிற்கு புறக்கணிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இவங்களுக்கு சாதகம்னா மட்டும்தாங்க அதை எடுக்கிறாங்களே. ஒரு பெரிய அளவுக்கு மக்கள் பாடம் புகட்டி இருக்கிறாங்க. பாடம் புகட்டினாங்கன்னா சாதாரண பாடம்லாம் இல்லை. இவங்க இன்னும் கூட திருந்தாத ஒரு நிலை தான் இருக்கு. இவங்க வந்தவங்க திருந்தி வந்திருப்பாங்கன்னு பார்த்தோம், திருந்தி வரல. அதே மாதிரி அதே பாசிச சிந்தனையோடு தான் திரும்பி வந்திருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இவங்களுடைய சூழல். இப்போ கூட பீகாரு ஆந்திரா, ஆந்திரா பீகார், இப்படி தான் அவங்களுடைய அந்த அரசியல் காய். அடுத்து மும்பை கார்பரேஷன் தேர்தல் வரப்போகுது. அதை சந்திக்கிறதுக்கு அவங்களுக்கு தைரியம் இல்லை. அதை நடத்துறதுக்கு அது இப்போ நடக்கும் அப்போ நடக்கும் இப்போ நடக்கும்னு தள்ளிக்கிட்டே இருக்கிறாங்க. தேர்தலை சந்திக்கிற அளவுக்கான ஒரு நிலையில இன்னைக்கு இல்லை. அவங்க அவ்வளவு மக்கள் பாடம் புகட்டி இருக்கிறாங்க. வயநாடுல வந்து ராகுல் காந்தி வந்து எம்பியா நின்று ஜெயிச்சார். இப்போ அந்த பதவி ராஜினாமா செய்யப்பட்டு அந்த இடத்துல தன்னுடைய சகோதரியை நிறுத்தணும்னு சொல்லி சொல்லி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில வயநாடு தேர்தலை பற்றி தேர்தல் ஆணையம் பேசவே மாட்டேங்க. ஏன்னா இவங்களால இப்போ போய் அங்கெல்லாம் நின்று பல இடங்கள்ல தோல்வியை சந்திக்கக்கூடிய அளவுக்கு இப்போ நடந்த இடைத்தேர்தல்கள்லாம் மிக பலத்த அடி. இப்போ பலத்த அடி கொடுக்கப்பட்ட பிறகு கூட இவங்க என்னன்னா, நமக்கு அந்த சேர் வேணும், அந்த நாற்காலி வேணும், அந்த பவர் வேணும், அது தன்னை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கார்பரேட்டில் உள்ளவங்க வந்து சந்தோஷமா இருக்கு. இப்படி தான் இவங்களுடைய பட்ஜெட் இருக்கும். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா உத்தரப்பிரதேசத்தையே கவுத்துட்டாங்க.
இவ்வளவு நாள் அவங்களுடைய அரசியல்ல ராமர் கோயில் இருந்தது, அயோத்தி இருந்தது, இதெல்லாம் இருந்தது கடந்த காலங்களில். இப்போ என்ன, அதையெல்லாம் இன்னைக்கு பட்ஜெட்ல ஒன்றும் இல்லாமல் காணாமல் ஓரம் கட்டக்கூடிய ஒரு சூழல் ஆகி போயிருச்சு. அப்போ இவங்களுடைய நிலை என்னன்னாக்கா, இப்போ தங்கத்தின் மீது இருந்த வரியை வந்து குறைச்சிருக்கிறாங்களாம். ஏதாவது எப்படின்னா, இப்போ பெட்ரோல் இருக்குல்ல, பெட்ரோல் வந்து உதாரணத்துக்கு அறுபது ரூபாய் இருக்குது பெட்ரோல். இந்த பெட்ரோல் அறுபது ரூபாய் இருந்ததை ஐம்பது ரூபாய் ஆக்கினா இது குறைக்கிறது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அறுபது ரூபாய் இருக்கிற பெட்ரோலை எழுபது ரூபா, எண்பது ரூபா, தொண்ணூறு ரூபா, நூறு ரூபா, நூற்றி பத்து ரூபாய் வரைக்கும் கொண்டு போகிறது. அதுக்கப்புறமா ஒரு அஞ்சு ரூபாவை குறைக்கிறது. குறைச்சதுக்கப்புறம் நாங்கள் ஐந்து ரூபாய் பெட்ரோல் விலையை குறைச்சோம். ஏன்னா அறுபது ரூபாய் இருந்த பெட்ரோலை நூற்றி அஞ்சு ரூபாய்க்கு கொண்டு வந்து வச்சிருக்கிற, என்னடா அஞ்சு ரூபாய் குறைச்சேன்னு கேள்வி கேட்கணும்ல, மக்களுக்கு தெரியல. தங்கம் வந்து ஸ்மக்லிங் பண்ணி வெளிநாடுகள்ல இருந்து கடத்தப்படுகிறது. இப்படி கடத்தப்படும் போது கடந்த காலங்களில் மன்மோகன் சிங் ஆட்சியில் இருந்தப்பவே அவங்க என்ன பண்ணிட்டாங்கனாக்கா, இந்த தங்கத்தின் மீது இருந்த அந்த வரியெல்லாம் அழகான முறையில் திட்டமிட்டு கொண்டு வந்தாங்க. கடத்தெல்லாம் குறைஞ்சி போயிருச்சு. இவங்க வந்ததுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னா, அது மூணு சதவீதமாக இருந்ததை அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, பத்து, பன்னெண்டு சதவீதம் வரைக்கும் போயிருச்சு. பன்னெண்டு சதவீதம் போனதுக்கப்புறம் வெளிநாட்டிலிருந்து தங்கத்தை கொண்டு வந்தால் இங்கே கொள்ளை லாபம் கிடைக்கும். ஏ வெளிநாடுகளுக்கும் இங்கேக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, ஒரு ஆப்பிள் ஃபோன் வாங்குறோம், வெளிநாட்டில் போய் ஒரு ஆப்பிள் ஃபோன் வாங்குறதுக்கும் நம்ம நாட்டில் ஆப்பிள் ஃபோன் வாங்குறதுக்கும் இருபதாயிரம் ரூபாய் வித்தியாசம் வருது. ஒரு ஃபோனுக்கு, ஒரு லேப்டாப்புக்கு எவ்வளோ வரும், ஒரு கேமராவுக்கு எவ்வளோ வரும், அவ்வளவு கொள்ளை வரிகளை இங்கே விதிக்கிறாங்க. இறக்குமதி ஏற்றுமதி எல்லாம் இன்னைக்கு அழிஞ்சு போனதுக்கு காரணமே இவர்களுக்கு எந்த அக்கறையும் இல்லாத ஒரு காரணம், அதை பற்றிய திட்டமிடுதல் இல்லாதது தான் ஒரு காரணம். அப்போ நீங்கள் தங்கத்துக்கு மீது இருந்த அந்த வரியை மூணுல இருந்து பன்னெண்டாக்குனாங்க. இப்போ அதை வந்து ஆறாக குறைத்திருக்கிறார்கள். இப்படி தான் நடக்கிறதே தவிர இவங்க ஏதோ நல்லது செய்கிறாங்க அப்படியெல்லாம் கிடையாது. உதாரணத்துக்கு என்னன்னா, மோடி வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் என்ன தெரியுமா சொன்னார்? அமெரிக்காவுடைய டாலரை இந்தியாவுடைய பொருளாதாரத்திற்கு நிகராக கொண்டு வருவன்னார். இந்தியாவில் வந்து அறுபது ரூபாய் இருக்கும்போது அமெரிக்காவுடைய டாலர் ஒன்று, இந்தியாவுடைய ஒரு ரூபாய் கொடுத்தா அமெரிக்காவுடைய டாலர் ஒரு ரூபாய் கொடுக்கணும். இப்படி தான் கொண்டு வரணும். சரி, உங்களால் அதுக்கு சாத்தியம் இல்லை, உங்களுக்கு அதுக்கான திறன் இல்லை, உங்களுக்கு அதுக்கான ஆற்றல் இல்லை, அது அறுபது ரூபாவாவது இருக்கணும்ல. அறுபது ரூபாய் எப்படி ஆயிடுச்சுன்னா அறுபத்தஞ்சு, எழுபது, எழுபத்தஞ்சு, எண்பது, டாலர் ரேட்டு உயர்ந்து கொண்டே போகிறது. இந்தியாவுடைய பண மதிப்பு குறைஞ்சிக்கிட்டே போகுது. இப்போ என்ன தெரியுமா டாலரு இந்தியாவில் எண்பத்தி மூணு ரூபாய் எழுபத்தைந்து காசு கொடுத்தால்தான் அமெரிக்காவுடைய ஒரு டாலர் கிடைக்கும். அப்போ அமெரிக்காவுடைய அந்த மதிப்பு என்பது உயர்ந்து கொண்டு செல்லக்கூடிய ஒரு சூழல் தான் வருகிறது. இவங்க இந்த பொருளாதார திட்டத்தை அது யோசிக்கணும். தங்கத்தில் வந்து இன்னைக்கு வரி சலுகை கூட ஏன்னா இருநூத்தி எழுபத்தி ஆறு கிலோ தங்கம் கடத்தி பிடிபட்ட சம்பவத்தை இப்போ நீங்கள் சமீபத்தில் கேள்விப்பட்டீங்க. பாஜகவோடு தொடர்பு, மாநில தலைவரோடு தொடர்பெல்லாம் செய்திகள் வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல தங்க கடத்தல் அதிகமாகி இருக்கிறது. தங்க கடத்தல குறிப்பாக பாஜக பேர் அடிப்படுது. வட மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா பல கிலோ தங்க கடத்தல்ல பாஜகவினர் நேரடியாக சம்பந்தப்படக்கூடிய ஒரு சூழல் வருகிறது. அதை வந்து திசை மாத்துறதுக்காக இப்போ வந்து தங்கத்துல அந்த பன்னெண்டு சதவீதம் இருந்ததை ஆறு சதவீதமாக குறைக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து அப்படி காட்டுறாங்க, பிம்பத்தை ஏற்படுத்துறாங்க. அப்போ கவனிக்க வேண்டியது என்னன்னாக்கா, ஒரு நாட்டினுடைய ஒரு பொருளாதாரத்தை வளர்க்க வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய தொழில் வளம், தொழில் வளர்ச்சி, அங்கே இருக்கக்கூடிய இந்த வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்துறது, தனி மனித பொருளாதார வளர்ச்சி, இதெல்லாம் கவனம் செலுத்தணும். இப்போ சொல்லியிருக்கிறாங்க நாலு கோடி வேலை வாய்ப்பு கொண்டு வரும். நீங்கள் இன்னைக்கு இல்லை, ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் நீங்கள் சொன்னீங்க ஒரு வருடத்திற்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்பை தருவோன்னு. பத்து வருஷம் ஆச்சு, இருபது கோடி வேலை வாய்ப்பு வந்திருக்கணும். வந்துச்சா? நான் ஒரு லிஸ்ட்டு சொல்கிறேன் கேளுங்களேன். T C S, Tata, Infosys, H C L, Wipro, Tech Mahindra, Byju's, Ola, இப்படி ஒரு பெரிய பட்டியல் போகுது. மக்களுக்கு நன்றாக அறியப்பட்ட நிறுவனங்கள் ஆயிரக்கணக்கான மக்களை வேலையிலிருந்து நிறுத்தி இருக்கிறது. என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க? ஒன்றிய அரசு எதுல கவனம் செலுத்துது? அம்பானியும் அதானியும் வளர்ந்துட்டு இருக்கிறாங்க, மற்ற மக்களுடைய பொருளாதார நிலையெல்லாம் ரொம்ப அடிநிலையில மோசமாக போய் கொண்டிருக்கிறது. வேலை வாய்ப்பு இல்லாத ஒரு சூழல் இங்கே உருவாகி கொண்டே இருக்கிறது. ஆயிரக்கணக்கான மக்களை ஒவ்வொரு நிறுவனமும் வேலையிலிருந்து நிறுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தியவர்கள் இவர்கள். அப்போ இன்னைக்கு நாலு கோடி வேலை வாய்ப்பு தருவீங்கன்னா எப்படி தருவீங்க? ஏற்கனவே சுட்ட வடலாம் எங்களுக்கு தான் தெரியுமே. கொரோனா நேரத்தில் பல லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட்டை கொண்டு வந்து வச்சாங்க. ஏதோ மக்களுக்கு அப்படியே கவர்மெண்ட் அரசு அள்ளி தரப்போகிறாங்கன்னு நினச்சோம், மொத்தம் வடை தான். ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் பிரச்சாரத்தில் ஆண்டுக்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்புனாங்க, எல்லாம் வடை சுட்டது தான். இது வரைக்கும் அது என்ன நிலைன்னே தெரியாத அளவிற்கு ரொம்ப ஒரு மோசமான சூழ்நிலையில் இந்த நாட்டில் வேலைவாய்ப்பின்மை அதிகரித்து கொண்டிருக்கிறது. கேட்டோம்னாக்கா புகடை விற்க போங்கன்னுவாங்க. விலை ஏறிச்சுன்னா நான் வெங்காயம் திங்கலைன்னுவாங்க. வெங்காயம் திங்கிறாங்களா வேற என்ன திங்கிறாங்களோ அது அவங்க விருப்பம். விலை ஏறுது என்னப்பான்னு கேட்டால் அதுக்கு இப்படியாக ஒரு அமைச்சர் பேசுவது, வேலை இல்லை அப்படின்னு சொன்னோம்னாக்கா பகோடா விற்க போங்கன்றது, இப்படியான பேச்சுக்கள் தான் இருக்குமே தவிர இவங்க வந்து மக்களுக்கு விஷயங்களில் கவனம் செலுத்தியெல்லாம் இந்த பட்ஜெட் கிடையாது. ரயில்வே துறையை நாசமாக்கிட்டாங்க. இந்த பட்ஜெட்டில் ரயில்வேன்ற வார்த்தையே கிடையாது. ரயில்வே பற்றி ஒன்றுமே பேசலை. லாலு பிரசாத் அவங்க வந்து ரயில்வே மினிஸ்டராக இருந்தப்போ ரயில்வே துறை நஷ்டத்தில் இயங்குதுன்னு சொன்னாங்க. இப்போ என்ன வடை சொல்கிறாங்களோ இதே வடையை தான் அந்த காலத்தில் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவர் பொறுப்பெடுத்ததுக்கு பிறகு அதை ஒரு லாபகரமான நிறுவனமாக தன்னுடைய அந்த நிர்வாக திறமை காரணமாக கொண்டு வந்தார். அப்போ ஒரு நிர்வாகம் பண்ணக்கூடியவங்க இதை கவனிக்கணுமா இல்லையா? ரயில்வே பற்றி பேசவே இல்லை. இப்போ ரயில்வேவுடைய நிலைமை எப்படின்னா பல இடங்களில் விபத்து நடக்குது, ரொம்ப ஆபத்தான நிலையை நோக்கி போகுது. அந்த தொழிலாளர்கள் இல்லை, தேவையான அளவுக்கு அதுக்கு பராமரிப்புகள் இல்லை, பல இடங்கள் அது பாதிப்பு இருக்கிறது. சில இடங்களில் ட்ராக் மேன் இல்லைன்றாங்க, சில இடத்துல வந்து சிக்னல் வந்து பழுதடைஞ்சிருக்குது, அது சரி செய்யப்படலைன்றாங்க. இதெல்லாம் நமக்கு பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்துது. அப்போ எதில் கவனம் செலுத்தணுமா? ரயில்வே பற்றி ரயில்வேக்கு எந்த தொகையும் ஒதுக்கல. ஒரு பட்ஜெட்டில் இந்தியாவில் எவ்வளோ ஒரு முக்கியமான நிறுவனம் ரயில்வே துறை. இங்கே காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எவ்வளோ ஒரு நெட்வொர்க்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு துறை. அந்த துறைக்காக இந்த பட்ஜெட்டில் என்ன பேசப்பட்டிருக்குது? டிஃபென்ஸு சம்பந்தமாக என்ன ஒதுக்கி இருக்கிறாங்க? இன்னைக்கு கிட்டத்தட்ட அவன் பல ஏக்கர், ஆயிரக்கணக்கான ஏக்கர் சைனா உள்ளே வரான். இந்த நாட்டுடைய பாதுகாப்பு இன்னைக்கு கேள்விக்குறியாக இருக்குது. டிஃபென்ஸு சம்பந்தமாக நீங்கள் பட்ஜெட்டில் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு கேள்விக்குறி. அதே மாதிரி இந்த சிறு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க? இந்த பட்ஜெட்டை பற்றி நம்ம சொல்லணும்னாக்கா தமிழகம் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது, கேரளா புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது, மேற்கு வங்கம் புறக்கணி, இப்படி ஒரு பெரிய பட்டியல். இவங்களுக்கு ஆதரவு இல்லாத மாநிலங்களை புறக்கணிச்சிட்டாங்க. இவங்களுக்கு இப்போதைக்கு ரொம்ப முக்கியமானது பீகார், ஆந்திரா. ஆந்திராவும் பீகாரும் தான். இப்போ பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் தான் சலுகைகளை அள்ளித்தராங்க, அதற்கு தான் கவனம் செலுத்துகிறாங்க. கடந்த காலங்களில் அங்கே இருந்த திட்டங்கள் எல்லாம் விவசாயிகளுடைய முதுகலையும் பொதுமக்களுடைய முதுகலையும் குத்துது என்று விமர்சனம் செய்தவர்கள் இன்னைக்கு அந்த திட்டத்தை கையில் எடுத்து அதற்காக பல்லாயிரம் கோடிகளை ஒதுக்கி அதை ஒன்றிய அரசு நிறைவு செய்யும் என்பதை வாக்குறுதியாக பாராளுமன்றத்தில் தருகிறார்கள் என்று சொன்னால், இவங்க அவங்களுடைய சீட்டை பாதுகாக்கணும், கார்ப்பரேட் முதலாளிகளை பாதுகாக்கணும், இவர்களை இவர்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதை தவிர மக்கள் நலன் அக்கறை இல்லை. ஐநூறு ஆயிரம் செல்லாதுன்னு சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு வந்தீங்க, அதனால் எவ்வளோ பெரிய பாதிப்பு என்று சொல்லி திரிணாமுல் காங்கிரஸுடைய எம்பியாக இருக்கக்கூடிய அபிஷேக் பானர்ஜி அவர் ஒரு கருத்தை பாராளுமன்றத்தில் பேசுகிறார். இது ஐநூறு ஆயிரம் செல்லாததுன்றது சொன்னதுக்கப்புறம் இந்தியா எவ்வளோ பெரிய பாதிப்புகளை சந்திச்சது எல்லாருக்கும் தெரியும். பல பொருளாதார நிபுணர்கள் இது ஒரு தவறான ஒரு முன்னுதாரணம், இது தவறான ஒரு நடவடிக்கை, இப்படி அரசு செய்திருக்கக்கூடாது, இது செய்ததனால் என்ன மாதிரியான பாதிப்புகள், அரசுக்கு எவ்வளவு நஷ்டம், அதனால் வந்து கருப்பு பணங்கள் மீட்கப்படவில்லை, அதனால் கள்ளப்பணம் ஒழிக்கப்படவில்லை என்பதையெல்லாம் பல இடங்களை பேசியிருக்கிறாங்க. இந்த கருத்தை பாராளுமன்றத்தில் ஒரு எம்பி எடுத்து சொல்கிறாங்க. அங்கே சொல்லப்பட்டது என்னன்னாக்கா, இது பழைய விஷயம் ஏன் பேசுகிறீங்க, இதெல்லாம் வந்து நடந்து எவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு, இப்போ இதை பேசுறதுனால என்ன நன்மை என்று சொல்லி சபாநாயகர் சொல்கிறார். கேள்வி என்னன்னா, பழைய விஷயத்தில் பாடம் படிக்கணுமா இல்லை, எவ்வளோ பெரிய பாதிப்பு, அந்த பாதிப்பு காரணத்தினால தானே நாடு இவ்வளோ பின்தங்கி இருக்கு, இப்படி ஏன் நீங்கள் ஒரு திட்டத்தை அறிவிக்கிறீங்கன்னா அதுக்கு சம்மந்தமாக யோசிக்க மாட்டீங்களா, சம்மந்தமாக சிந்திக்க மாட்டீங்களா, மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ பொருளாதாரத்தில் பிரச்சனை என்பதை அவர் எடுத்து சொல்கிறார். சொல்லும்போது சபாநாயகர் சொல்கிறார், அது பழசு பேசாதீங்க. அப்போ பழசு பேசாதீங்கன்னா இது வந்து எதிர்கட்சிக்காரங்களுக்கு மட்டும்தானா, ஆளுங்கட்சிக்கு இல்லையா? ஆளுங்கட்சி எதையெல்லாம் பேசுகிறாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுக்கு போயிடுறாங்க. இவராது இப்போ மோடி பிரதமராக இருக்கும்போது வந்த ஒரு திட்டத்தை பற்றி பேசுகிறார். இவங்க பார்லிமெண்ட்டில் பாஜக காரங்க பேசும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் எமர்ஜென்சி வந்தது, அது ஏன் பேசுறீங்க? அந்த எமர்ஜென்சி பற்றி ஏன் பேச வேண்டிய தேவை இருக்குது? பழசை பேசக்கூடாதுன்னா ஆதி பழசு அந்தத்துல உள்ளதெல்லாம் பேசுகிறாங்க. நேரு ஆட்சியில் இருந்தது, அப்போ இருந்தது, இந்திரா காந்தியில் இருந்ததுன்னு சொல்லி ராஜீவ்காந்தி பண்ணதையெல்லாம் இப்போ பேசுகிறாங்க. அப்போ எது நல்லது, எதை விவாதிக்கணும், எது அறிவுபூர்வமானது, எது மக்களுக்கு பயனளிக்கும் அப்படின்றத விவாதத்தில் எடுத்து மக்கள் மீது அக்கறை செலுத்துங்கன்றது தான் நம்ம அரசுக்கு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த கடந்த பாராளுமன்ற தேர்தலில் எப்படி மக்கள் அவர்களுக்கு பாடம் புகட்டினார்களோ, நடந்த இடைத்தேர்தல்களில் எப்படி பாடம் புகட்டினார்களோ, வரக்கூடிய காலங்களிலும் அவர்களுக்கு கடுமையான பாடத்தை புகட்டினால் மட்டும்தான், அவங்கள வீட்டுக்கு அனுப்புனா மட்டும்தான் இந்த நாட்டிலே அடுத்த கட்ட முன்னேற்றங்கள் ஏற்படும், நாட்டு மக்கள் நல்லதை சந்திக்கக்கூடிய சூழல்கள் ஏற்படும் என்பதை இன்றைய செய்தியும் சிந்தனை வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ISLAM மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.